ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பல்கேரியாவில் பெட்ரிச் அப்படிங்கிற ஒரு சிட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பாபா வங்காவோட வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம் நம்ம. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம பாபா வங்காவோட வீட்டை சுற்றி பார்க்கலாம். அதாவது இது வந்து பெட்ரிச்சில் இருக்கிற இந்த வீடு வந்து பாபா வங்காவோட ஹஸ்பண்ட் வீடு தான். அவங்களோட வீடு, அவங்க அம்மாவோட வீடு அப்படின்னு பார்த்தோம்னா அது ருப்பிட்டேல இருக்குது. நம்ம இங்கே பார்த்து முடிச்சுட்டு நம்ம அங்கே போகலாம். அதாவது இந்த பாபா வங்கா அப்படிங்கிறவர் வந்து நம்ம வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் அவங்களோட ப்ரெடிக்ஷன் பற்றிலாம். இவங்க வந்து இவங்களோட அப்பா அம்மா பேர் பார்த்தோம்னா பாண்டோ சர்சேவ் அப்படிங்கிறவர் தான் அப்பா, பரஸ்கேவா சர்சேவா அப்படிங்கிறவர் தான் அவங்க அம்மா. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் வருஷத்துல தான் வந்து பிறந்திருக்காங்க. அக்டோபர் மூணாம் தேதி தான் வந்து பிறந்திருக்காங்க. இவங்க வந்து ஒரு குறை மாத குழந்தை தான். அதாவது ஏழு மாதத்துல எட்டு மாதத்துல எல்லாம் பிறப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பிறந்தவங்க தான். அவங்க பிறக்கும் போதே வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் பிறந்து தான் வந்து அவதிப்பட்டிருக்காங்க. இவங்களோட இவங்க வந்து உயிர் பிழைக்கிறதுக்கே வாய்ப்பில்லை அப்படின்னு சொன்ன பட்சத்தில் தான் வந்து இவங்க இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இவங்க உயிர் பொழைச்சிட்டாங்க. அண்ணாந்தனே அவங்களுக்கு பேரே வைக்கலையாமா. அவங்க நல்ல உடம்புலாம் நல்லா போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நேமே வச்சாங்களாமா. அதே மாதிரி அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்களாமா சீக்கிரமாகவே. அதனால அவங்க அப்பாவுக்கு வந்து செகண்ட் மேரேஜ் வந்து பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க வந்து இங்கே இல்லை. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அவங்களுக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும்போது வந்து நோவா செலோவா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து அவங்க குடி போயிருக்கிறாங்க. ஓகேங்க, நம்ம வந்து இப்போ இவங்க கிட்ட கேட்டாச்சு உள்ளே போகிறதுக்கு. ஆனால் வந்து உள்ளே வந்து வீடியோ ஃபோட்டோஸ்லாம் வந்து அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நான் உள்ளே போயிட்டு வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறோம் வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வீட்டுக்குள்ளே வந்து அவங்க ஹஸ்பண்ட் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அவங்க எப்படி ட்ரெஸ்லாம் போட்டிருந்தாங்க, அவங்களோட பெட்டு, இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி இது வந்து வந்து முன்னாடி வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக இருந்ததாமா. இப்போ வந்து இந்த வீட்டை வந்து கவர்மெண்ட்டே வந்து எடுத்து நடத்துகிறாங்க. அதாவது இப்படி விசிட்டர்ஸ்லாம் வந்து விசிட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்டே வந்து இதை எடுத்து இப்போ நடத்திட்டுருக்காங்க. உள்ளே வந்து அவங்க கிச்சன்லாம் சூப்பராக இருந்ததுங்க. ஃபுல்லாக வந்து பித்தளையில் வந்து ஏகப்பட்ட பாத்திரங்கள் வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு உள்ளே வந்து அழகாக இருந்தது. அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு கண்ட்ரியிலேருந்து அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதையெல்லாம் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. நம்ம இந்தியாவிலேருந்து கூட வந்து இவங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு பரதநாட்டியம் ஆடுற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சிலை இருக்குது. அந்த சிலையை காமிச்சு அவங்க சொன்னாங்க, இது வந்து இந்தியாவிலேருந்து கிஃப்ட் பண்ணது அப்படின்ட்டு. ரொம்பவே அழகாக இருக்குது. உள்ளே வந்து வீடு அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா சின்ன வீடு தான், ஆனால் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இதுதான் அவங்களோட ஹஸ்பண்ட் வீடு. இது வந்து அவங்களுக்காக இங்கே வச்சுருக்கிற ஸ்டாச்சு.
இங்கே பாருங்கள், வீட்டை சுற்றி வந்து அழகாக செடியெலாம் வச்சு பால்கனிலாம் வச்சு அப்பயே வந்து கட்டியிருக்காங்க வீடு. அப்புறம் இங்கே இந்த வீட்டுக்கு வந்ததுனால ஃபீட்பேக் வந்து எழுத சொன்னாங்க. நாங்கள் வந்து இதை எழுதியிருக்கோம். நாங்கள் அஞ்சு பேர் மொத்தம் போயிருந்தோம். அதனால் நாங்கள் அஞ்சு பேர்த்து பேரையும் எழுதி தமிழ்நாடு கேரளான்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மெமரிஸ் தானே. இதே மாதிரி நீங்கள் வந்து பாபா வங்கா ஹவுஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் எழுதின ஃபீட்பேக்கை படித்து பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ இந்த வீட்டை பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம ருப்பிட்டே கிளம்பலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரிச்சிலேருந்து இங்கே பாபா வங்கா ஹவுஸ்க்கு வந்தாச்சு, அவங்களோட அம்மா வீட்டுக்கு. இந்த வீட்டில் தான் வந்து அவங்கள ரொம்ப நாள் நீண்ட நாள் வந்து அவங்க இருந்ததே இங்கே தான். நம்ம உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு சின்ன வில்லேஜ் தான், ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ வந்து பாபா வங்கா அம்மாவுக்கு எப்படி வந்து கண்ணு தெரியாமல் போச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும்போது ஒரு சூறாவளி வந்திருக்கு. அப்போ அந்த சூறாவளி வரும்போது அவங்க வந்து பாதிச்சிருக்கு அந்த சூறாவளி. அந்த டைமில் வந்து அவங்க கண்ணில் வந்து நிறையா மண் தூசு இந்த மாதிரிலாம் விழுந்தனால அவங்களுக்கு வந்து மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்வை இழந்துட்டாங்களாமா. பார்வை இழந்து அவங்களுக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு எதிர்காலத்தை வந்து கணிக்கிற ஒரு அபூர்வ சக்தி வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்பப்படுறது. அதே மாதிரி இது வரைக்கும் வந்து பாபா வங்கா வந்து உலக நாடுகள் குறித்து வந்து நிறைய விஷயம் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்ம முக்கியமாக நடந்ததெல்லாம் என்னென்னன்ட்டு கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது வந்து பாபா வங்கா வந்து சொல்கிற கணிப்புகள்லாம் வந்து பளிச்சுட்டு வரனால அவங்க அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையும் வந்து மக்களுக்கு வந்து ரொம்பவே வந்து நம்பிக்கை கொடுக்குற விதத்தில் தான் வந்து இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டன் இளவரசி டய டயானாவின் மரணம் பற்றி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி அமெரிக்காவின் இரட்டை கோபுரம் வந்து மீதான தாக்குதல் பற்றி அவங்க சொல்லியிருந்தாங்க. கொரோனா வைரஸ் தொற்று பற்றியும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அமெரிக்கா ட்ரம்ப் மீதான வந்து துப்பாக்கி சூடு வந்து நடக்கும் அப்படிங்கிற அவங்க கணிப்புகள்லாம் வந்து நிஜமாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் பாபா வங்காவோட கணிப்புகள் வந்து சொல்கிறது வந்து கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சைட்லாம் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா தான், ஃபுல்லாக வில்லேஜ் அப்படிங்கிறனால உள்ள ஓட்டு வீடுகள் வந்து நிறைய பார்க்க முடியுது. வெளியே இருந்து வந்து உள்ளே போகிறதுக்கே வந்து ரொம்ப நேரம் ஆகுது. ரொம்ப தூரம் இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான், கேட்டுகிட்ட வந்துட்டோம். நம்ம இப்போ உள்ளே போயிட்டு அவங்களோட வீட்டை பார்க்கலாம். எங்களுக்குமே ரொம்ப ஆர்வமாக தான் இருக்குது அவங்க இருந்த வீட்டை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து அவங்க ப்ரே பண்ணுறதுக்காகவே வந்து ஒரு சர்ச்சும் கட்டியிருக்காங்களாமா. அந்த சர்ச்சையும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி அவங்களுடைய சமாதியும் வந்து இங்கே தான் இருக்குது. அதையும் வந்து நம்ம பார்க்கலாம். பாபா வங்கா அம்மாவோட ஸ்டாச்சு வந்து பெரிய ஸ்டாச்சு இங்கே தான் இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், ஓட்டு வீடுகள் தான் வந்து தெரியுது கண்ணுக்கு. வந்து எல்லாமே ஓட்டு வீடுகள் தான் தெரியுது நம்ம பார்க்குற தூரத்து வரைக்குமே. ஆ இதாங்க பாபா வங்காவோட ஸ்டாச்சு. இப்போ நம்ம கூகுள்லேயே வந்து சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா, பாபா வங்காவை பற்றி சர்ச் பண்ணால் இந்த ஸ்டாச்சு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நிற்கும். இது வந்து ஃபுல்லாக உலோகத்திலேயே வந்து இந்த ஸ்டாச்சு வந்து செஞ்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து தட்டி பார்த்தா உலோகம் தான். அந்த உலோகத்திலேயே வந்து அழகாக இப்படி செஞ்சுருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயந்தான். அதை உருக்கி பாருங்கள், அந்த அம்மா மாதிரியா அப்படியே செஞ்சுருக்காங்க ஸ்டாச்சு. ஓகே, அப்படியே உள்ளே போகலாம். இந்த சர்ச்சு தான் வந்து அவங்க ப்ரே பண்ணுறதுக்காக கட்டின சர்ச்சு. ஃபஸ்ட்டு சர்ச்சுக்கு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு போகலாம். ஓகே, சர்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து தண்ணி வருது. அது வந்து மினரல் வாட்டர் தான், நேச்சுரல் மினரல் வாட்டர். ஆனால் வந்து ஹாட் வாட்டர் ஹாட் வாட்டர் தான் வந்து நேச்சுரலாக வந்து ஹாட் வாட்டர் வந்துட்டுருக்கு இங்கே. இங்கே வந்து பக்கத்தில் வந்து ஒரு ஹாட் வாட்டர் வந்து ஏரியா இருக்குது. நேச்சுரலாக வந்து ஒரு லேக் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஹாட் வாட்டர் இருக்கும். அங்கே இருந்து தான் இந்த தண்ணி வருதா என்னன்னு தெரியல. ஆனால் மினரல் வாட்டர்னு போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் ஓடுதான். அந்த தண்ணி வந்து குடிக்கிறாங்க. ஏன்னா நல்ல தண்ணி தானே, அதனால் வந்து குடிக்கிறாங்க.
ஒரு பைப்பில் வந்து ரொம்ப சூடாக வருது, ஒரு பைப்பில் வந்து லைட்டாக சூடாக வருது. ரக்ஷித் வந்து எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினைப்பாங்க. அதனால் வந்து அது தொட்டே பார்த்தா ஆகணும் தண்ணியை அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்துட்ருக்காங்க. சரி, நம்ம அப்படியே சர்ச்சுக்குள்ளே போயிட்டு நம்ம சர்ச் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஓகே, மித்ரேஷ் வந்து பார்த்துட்டு வந்துட்டாங்க சர்ச்சுக்குள்ளே போயிட்டு. அடுத்தது அவங்க போய் தண்ணிக்கிட்ட விளையாண்டுட்டு இருப்பாங்க. நம்ம அப்படியே போயிட்டு சர்ச்சுக்குள்ளே பார்க்கலாம். சர்ச்சுக்குள்ளே வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. நம்ம அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வெளியே போயிடலாம். ஓகே, அவ்வளோதான் பார்த்தாச்சு. சர்ச்சு வந்து ரொம்ப குட்டி சர்ச் தான். ஏன்னா அவங்க ப்ரே பண்ணுறதுக்காக வந்து இருக்கிற சர்ச்சு. நான் அம்மாவோட ஃபோட்டோவும் இங்கே வச்சுருக்காங்க. ஓகே, அவ்வளோதான். நம்ம அப்படியே வெளியே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த சர்ச்சுக்கு பின்னாடி சைட்லேயே வந்து அவங்களுடைய சமாதியும் வச்சுருக்காங்க.
ஓகேங்க. ரக்ஷித்தும் மித்ரேஷும் வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க நம்ம எது சொன்னாலும். அதனால் சாமி கும்பிட்டுக்க சொன்னோம், கும்பிட்டுக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், பர்ஷியன் ஃப்ரூட் வந்து நிறைய பழம், ஏகப்பட்ட பழம் இருக்குது. இங்கே நிறைய மரமும் கூட இருக்குது. பர்சியன் ஃப்ரூட் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த மரம் வந்து இங்கே ஃபுல்லாக இருக்குது. ஆனால் பறிக்கலாமா என்னன்னு தெரியல, அதனால் நாங்களும் பறிக்கல. ஓகே, இங்கே வந்து நிறைய மியூசியம் மாதிரி வந்து அவங்களுடைய ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சரின்ட்டு அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். அவங்க சின்ன வயசு ஃபோட்டோ, அவங்களோட பிரதர் அண்ட் சிஸ்டர், அப்புறம் அவங்களுடைய வளர்ப்பு மகன்கள் மகன் வந்து இருந்தாங்களாமா, அவங்களோட ஃபோட்டோ எல்லாமே வந்து உள்ளே இருக்கும். நம்ம போயிட்டு ஒரு கிளான்ஸ் வந்து நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் நம்ம பாபா வங்கா அம்மாவோட கணிப்புகள் வந்து இந்த இயர் வந்து ரொம்பவே பயமுறுத்துகிற வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம்ல. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தில் வந்து உலக அழிவு வந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லி பாபா வங்கா அம்மா வந்து கணிச்சிருக்காங்க. அதாவது ஐயாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து உலகம் வந்து அழியும் அப்படின்னு அவங்க ஆல்ரெடி சொல்லியிருந்துருக்கிறாங்க. ஆனால் வந்து அப்போ வந்து மனிதர்கள் வந்து பூமியிலே வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து அவங்க கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் வந்து பெரிய மோதல்கள், அப்புறம் சோகமான சம்பவங்கள் இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னும் பாபா வங்கா கணிச்சிருக்கிறாங்க. அப்புறம் மனித குலத்தின் வீழ்ச்சிக்கே வந்து வழிவகுக்கும் இந்த வருஷம்தான். யூரோப் கண்ட்ரியில் வந்து ஒரு பேரழிவுக்கான மோதல் வந்து கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மோதல் காரணமாக வந்து மக்கள் தொகை வந்து கணிசமாக குறையும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் புதிய வளங்களை தேடி வந்து மனிதர்கள் வந்து வீனஸ் இருக்குல்ல, வீனஸ்க்கு வந்து போயிட்டு வருவாங்க அப்படின்னும் கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அவங்களுடைய சின்ன வயசுலேருந்தே அவங்க வயசான வரைக்கும் இருந்த ஃபோட்டோஸ் ஃபுல்லாக வந்து வச்சுருக்கிறாங்க இங்கே. இங்கே ஃபுல்லாகவே வந்து அவங்களுடைய ஃபோட்டோஸ் தான் இருக்குது. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வந்து புதிய வளங்களை தேடி மனிதர்கள் வந்து போவாங்கல்ல, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணில் வந்து மிகப்பெரிய பனிக்கட்டிகள் வந்து உருகும், இதனால் வந்து கடல் மட்டம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னும் கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இதனால வந்து பெரிய அலைகள் வந்து தாக்கி உயிர் சேதம்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சுனாமி மாதிரி அந்த மாதிரி தான் நினைக்கிறேன், அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பதில் வந்து வேற்று கிரகவாசிகள் கூடயே வந்து மனிதர்கள் வந்து தொடர்பு வந்து ஈஸியாக வச்சுக்க முடியும் அப்படின்னு வந்து அவங்க கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க.
இங்கே வந்து பாருங்கள், பாபா வங்கா அம்மாவோட ஹஸ்பண்ட் ஃபோட்டோவும் அவங்களுடைய ஃபோட்டோவும் இங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க தான் வந்து அவங்களுடைய வளர்ப்பு மகன், வளர்ப்பு மகள். ஓகே, நம்ம அப்படியே வெளியே போகலாம். இங்கே இருக்கிற எல்லா ரூம்லேயுமே வந்து இவங்களுடைய ஃபோட்டோஸ், அப்புறம் இவங்க வந்து அப்போ இருந்து வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெடிக்ஷன்லாம் பண்ணுறதுனால நிறையா பேர் வந்து இவங்களை இன்வைட் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி ஜீசஸோட ஃபோட்டோஸும் வந்து எல்லா ரூம்லேயுமே வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அவங்களுடைய ஸ்டாச்சுவும் வந்து இங்கே நிறைய வச்சுருக்காங்க. அவங்களோட ஃபேஸ் மட்டும் இருக்கிற மாதிரி நிறைய ட்ராயிங்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஆக்சுவலாக அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து நிறையா பேர் வந்து இப்போ விசிட் பண்ண வரும்போதெல்லாம் வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற இது எல்லாத்தையும் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. ஆக்சுவலாக வந்து நாங்கள் பல்கேரியாவில் தான் இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். நாங்களும் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாபா வங்காவை பற்றி கேள்விப்பட்ட உடனே எனக்கு வந்து தோணுன விஷயம், ஒரு டைமாவது நம்ம பல்கேரியாவில் இருக்கும்போது போயிட்டு அவங்க வீட்டை வந்து விசிட் பண்ணிட்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருந்தது. அதே மாதிரி வந்து இப்போ வந்து அவங்களுடைய வீட்டையெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி தாங்க எல்லா ரூம்லேயுமே வந்து ஜீசஸோட ஃபோட்டோஸ் தான் இருக்குது. நம்ம அப்படியே வெளியே போயிட்டு இப்போ அவங்க வீட்டை போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஃபுல்லாக எல்லா ரூம்லேயுமே வந்து இந்த மாதிரி ஸ்டாச்சு, அவங்களுடைய ஸ்டாச்சு, அப்புறம் வந்து அவங்களோட ட்ராயிங்ஸ் இந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு.
அப்புறம் பாபா வங்கா அம்மா வந்து என்ன கணிச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நூற்றி எழுவதில் வந்து பருவநிலை மாற்றம்லாம் வந்து பூமியில் வந்து ஏற்படும். இதனால வந்து நிறையா உயிர்களுக்கு வந்து அழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால வந்து பூமியில் வந்து வ வறட்சி வந்து அதிகமாகி மனித வாழ்க்கையவே வந்து மோசமாக்குற நிலைமை வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு கணிச்சு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மூணாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்து பூமிக்கும் செவ்வாய் கிரகத்துக்குமே வந்து இடையே வந்து போர் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து கணித்து சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்து பூமியிலிருந்து வந்து உயிர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இறுதியாக வந்து ஐயாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வந்து உலகம் வந்து அழிஞ்சிரும், மனித இனம் அப்படிங்கிறதே வந்து முற்றிலுமே வந்து அழிந்துவிடும் அப்படின்னு வந்து அவங்க கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நம்ம இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து கணிச்சு சொல்கிறதெல்லாம் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது வந்து அவ்வளோ வருஷம் வந்து நம்ம இருக்க போகிறது கிடையாது. நம்ம இருக்கிற வரைக்கும் அவங்க கணிச்சு சொன்னதில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக இந்த இயர் வந்து யூரோப்பில் வந்து நிறைய மோசமான நிலைமை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் பாபா வங்கா அம்மாவோட பையனும் பொண்ணும், இவங்களுடைய வளர்ப்பு மகள் வளர்ப்பு மகன். அவ்வளோதான் இவங்களுடைய ஃபோட்டோஸ். இந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஓட்டு வீடுகளில் அழகாக பின்னாடி வந்து வச்சு அவங்க விசிட் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ சர்ச்சிலேருந்து நம்ம வெளியே போயிட்டு அங்கே தான் வந்து அவங்க வீடு இருக்குது, நம்ம அதையும் பார்க்கலாம். அதுக்குள்ளே இங்கே தண்ணி வந்துட்டுருக்குல்ல, மினரல் வாட்டர். இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம அதை டேஸ்ட் பண்ணாமல் போகலாமா? போயிட்டு அந்த தண்ணியும் டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போகலாம். தண்ணி டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ரக்ஷித் வந்து கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுவார். சார் வந்து எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணணும், எல்லாமே ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அங்கே பாருங்கள், கையை வச்சுட்டு என்னவா வந்து தண்ணியை தொட்டு பார்த்துட்டு அடம் பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி சுடுது, அப்பையும் வந்து வச்சிட்ருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு அப்படியே ஒரு சோவனரிஸ் வாங்கிக்கிட்டு அப்படியே வெளியே போகலாம். ரக்ஷித் குட்டி பாருங்கள், அப்படியே பேக் சைட்லேயே நடந்து போகிறாங்களாமா. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அவங்க வீடு. வீடு அழகாக இருக்குது வெளியிருந்து பார்க்கவே. இங்கே தான் வந்து அவங்க ரொம்ப நாள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் கூட கொஞ்சம் வருஷம் கழித்து இங்கே தான் வந்து அவங்களுடைய வாழ்நாளை வந்து கழிச்சிருக்கிறாங்க. அவங்க வயதாகி இறக்குற வரைக்குமே வந்து இங்கே தான் இருந்திருக்கிறாங்க.
இங்கே பாருங்கள், பாபா வங்காவோட ஃபோட்டோ இங்கே வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸ்லேயே. அழகாக இருக்குல்ல வீடு, நல்லா குட்டி வீடாக அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த பாசிலாம் வந்து அழகாக தொங்குது. அப்படியே உள்ளே போகலாம். செடியெலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், அவங்க ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, அந்த துணி எல்லாமே வச்சுருக்காங்க. இதுதான் வந்து லாஸ்ட்டாக அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது டாக்டர் வந்து செக் பண்ணது ஃபோட்டோ வச்சுருக்காங்க. பெட்டு அவங்க யூஸ் பண்ண பெட்டு, ஃபோன் பாருங்கள் அவங்க யூஸ் பண்ணது, அந்த காலத்து ஃபோனு. இங்கே உள்ள ஒரு பெட்ரூம் இருக்குது போல் குட்டியாக. அவங்க யூஸ் பண்ண ஹேண்ட்பேக்கு எல்லாமே இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா குட்டி குட்டி ரூமாக. இங்கே ஒரு சோஃபா இருக்குது. அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்குள்ளே தான் வந்து ஃபோட்டோஸ்லாம் வீடியோஸ்லாம் அலௌடு இல்லைனாங்க. இங்கெல்லாம் வந்து எல்லாமே வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஓ, இங்கே வந்து ஒரு ரூம் இருக்குது, டைனிங் ஹால் மாதிரி இருக்குது. டைனிங் ஹால் தான், சோஃபாலாம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. அந்த சைடு வந்து ரெண்டு குட்டி ரூமு, இந்த சைடு வந்து டைனிங் ஹால் போல். அவ்வளோதாங்க வீடு, ரொம்ப குட்டி வீடு, அழகான வீடு. வெளியே வந்து டெரஸ் சூப்பராக இருக்குது. வெளியே வந்து பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் இப்போ வின்டருங்கிறனால செடியெல்லாம் இல்லாமல் காஞ்சி போய் இருக்குது. சம்மரில் வந்தோம்னா இன்னும் நல்லா அழகாகவே இருக்கும் பார்க்கறதுக்கு. ஓகே, அவ்வளோதான், வீட்டை சுற்றி பார்த்தாச்சு. வெளியே இருந்து கண்ணாடியில் பார்த்தாலே வந்து அவங்க ரூம் உள்ளே தெரியுது. இந்த சைடும் ஏதோ வந்து ரூம் மாதிரி இருக்குது, வீடு மாதிரி இருக்குது. ஆனால் அங்கே வந்து அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஏதோ ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்குது. அலோவ் பண்ணலை, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே, அவ்வளோதான். அழகாக இருக்குது வீடு. ரொம்ப குட்டியான வீடு, அழகான வீடு. அதாவது நம்ம எங்கெங்கேயோ போகிறோம் செலவு பண்ணி, இப்போ எவ்வளோ ட்ரிப்பெல்லாம் நம்ம போகிறோம். இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரிப்பு வந்துட்டு நம்ம இந்த பிளேஸ்லாம் சுற்றி பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இவங்கள பற்றி வந்து ஹிஸ்ட்ரியிலேயே இருக்குது அப்படிங்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தான், ஃபுல்லாக வந்து மலை தான் இருக்குது. இங்கே வந்து அழகான ஒரு குட்டி வீடு. இது ரொம்ப சின்ன வில்லேஜ் போல். ஓகே, இப்போ வந்து நம்ம வீட்டை சுற்றி பார்த்துட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா, ஹாட் வாட்டர் வந்து நேச்சுரலாக இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். அந்த வீடியோ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இன்றைக்கி வந்து நம்ம பாபா வங்காவோட சர்ச்சு, அப்புறம் அவங்களுடைய வீடு, அப்புறம் சுற்றி இருக்கிற இடம் இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.